நீட் தேர்வை நடைமுறைப்படுத்துவதிலே இருக்கிற சிக்கல்கள் அல்லது குளறுபடிகள் ஒரு புறம். அந்த குளறுபடிகளுக்காக நீட் தேர்வு வேண்டாம் என்று நாம் சொல்லவில்லை. குளறுபடிகள் இருக்கின்றன என்பதை மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதற்காக சொல்லுகிறோம், அவ்வளவுதான். ஆனால் நீட் தேர்வு வேண்டாம் என்று நாம் வலியுறுத்துவதற்கு முதன்மையான காரணம், இதனால் சமூக நீதி பாதிக்கப்படுகிறது என்பதுதான். சமூக நீதி என்னும் கோட்பாட்டுக்கு எதிரானது. அதை குழி தோண்டி புதைப்பதற்கு இது ஏதுவாக அமைகிறது. விளிம்பு நிலை மக்களின் கல்வி உரிமை மருத்துவ துறையிலே பாதிக்கப்படுகிறது. மாநில அரசுக்கான அதிகாரம் பறிக்கப்படுகிறது. ஆகவே மையத்தில் உள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி விளிம்பு நிலை மக்களின் மீது இப்படிப்பட்ட நுழைவுத் தேர்வு என்னும் பெயரால் இப்படிப்பட்ட ஒரு தாக்குதலை தொடுக்கக்கூடாது. எனவே நீட் வேண்டாம். எழுநூற்றி இருபது மார்க்குக்கு எழுநூற்றி இருபது மார்க் எப்படி எடுத்தான்? எழுநூற்றி பத்தொன்பது எப்படி வந்தது? எழுநூற்றி பதினெட்டு மதிப்பெண்கள் எப்படி வந்தன? கோடிக்கணக்கான ரூபாய் நீட் தேர்வு தொடர்பான ஊழல் முறைகேடுகளில் புழக்கத்தில் உள்ளன. இதற்கென்று பயிற்சி தருகிற தனியார் நிறுவனங்கள் கோடி கோடியாய் கொள்ளையடிக்கின்றன. இவையெல்லாம் இதை நடைமுறைப்படுத்துவதால் ஏற்படுகிற பாதிப்புகள் என்பதால் சுட்டி காட்டுகிறோம், அவ்வளவுதான். ஆனால் அடிப்படையில் இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்கள் மாநில அரசுகளை ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை. மாநில அரசுகளின் அதிகாரத்தை பறிக்கிற வகையில் ஒட்டுமொத்தமாக கல்வி தொடர்பான அதிகாரத்தை இந்திய ஒன்றிய அரசே எடுத்துக்கொள்கிறது என்கிற ஆதிக்க போக்கை கண்டிக்கிறோம். இதுதான் மிக முக்கியமானது. இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்கள் கல்வி தொடர்பான அதிகாரம் ஒத்திசைவு பட்டியலிலே இருக்கிறத இருக்கிற காரணத்தினால் அதை பயன்படுத்தி தான் தோன்றித்தனமாக செயல்படுகிறது.
மாநில அரசுகளின் உரிமைகளை பறிக்கிறது. இது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல என்பது முக்கியமானது. இரண்டாவது, மாநில அரசுகளின் கல்வி திட்டத்தை சிதைப்பது. மாநில அரசுக்கான அதிகாரத்தை அல்லது உரிமையை பறிப்பது என்பது ஒரு புறம். இரண்டாவது, மாநில அரசுகள் பின்பற்றி வருகிற மாநில அரசுக்கான அந்தந்த மாநிலங்களுக்கான கல்வி திட்டம் தொடர்பான உரிமைகளை சிதைப்பது. அடுத்து, விளிம்பு நிலை மக்கள், ஏழை எளிய மக்கள், அரசு பள்ளிகளில் பயிலும் குடும்பத்தை சார்ந்த மாணவ செல்வங்கள், முதல் தலைமுறையாய் படிக்கிற குடும்பங்களை சார்ந்த மாணவ கண்மணிகள் பாதிப்புக்குள்ளாகக்கூடிய வகையிலே அவர்களை எல்லாம் மறைமுகமாக வெளியேற்றுகிற ஒரு சதி முயற்சி, அவர்களை வெளியேற்றுகிற ஒரு சதி முயற்சி. எல்லோருக்கும் பொதுவானது நுழைவுத் தேர்வு. யார் வேண்டுமானாலும் எழுதலாம், யார் வேண்டுமானாலும் அதில் தேர்ச்சி பெறலாம், அதன் மூலம் யார் வேண்டுமானாலும் மருத்துவ கல்வியை பெறலாம் என்று பொதுவான ஒரு தோற்றத்தை உருவாக்கிவிட்டு எளிய குடும்பங்களை சார்ந்தவர்களை வெளியேற்றுகிற ஒரு சதி முயற்சி இதிலே இருக்கிறது. ஆகவே அந்த சதி முயற்சி சமூக நீதிக்கு எதிரானது என்பதுதான் நம்முடைய குற்றச்சாட்டு. ஐயா அவர்கள் விரிவான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இந்த அறிக்கையிலே மிக முக்கியமானது, நீட் தேர்வால் பாதிக்கப்பட்டவர்கள் யார் யார், ஒரு ஐந்தாறு தலைப்புகளிலே விரிவான அறிக்கையை அவர் பதிவு செய்திருக்கிறார், வெளியிட்டிருக்கிறார். அதிலே நான்காவதாக உள்ள பத்தி, நீட் தேர்வால் பாதிக்கப்பட்டவர்கள் யார் யார். இரண்டாயிரத்தி பதினாறில் நீட் இல்லாத போது, நீட் என்கிற நுழைவுத் தேர்வு நடைமுறையில் இல்லாத போது அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் பயின்ற மாணவர்கள் பெற்ற இடங்கள் முப்பது. மருத்துவ கல்விக்கு போட்டியிட்ட மாணவர்கள் அரசு மேல்நிலைப் பள்ளிகளிலிருந்து பயின்று மாநில அரசின் பாடத்திட்டங்களின் வழியாக பயின்று மருத்துவம் பெறுவது மருத்துவ கல்வி பெறுவதற்கான வாய்ப்பை பெற்றவர்கள் முப்பது பேர். நீட் வந்த பிறகு வெறும் ஐந்து இடங்கள் தான்.
அரசு மேல்நிலையில் மேல்நிலைப் பள்ளியிலே படித்த மாணவர்கள் எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நீட் இல்லாத போது மாநில பாடத்திட்டத்தின் கீழ் படித்தவர்களுக்கு கிடைத்த இடங்கள் மொத்தம் நீட் இல்லாத போது மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறு. நீட் வந்த பிறகு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பதினாலு. இதனால் ஏற்பட்டிருக்கிற இழப்பு ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு இடங்கள். நீட் வந்த பிறகு ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு மாணவர்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு பறிபோய் இருக்கிறது என்கிற புள்ளி விவரத்தை தன்னுடைய அறிக்கையிலே நம்முடைய ஆசிரியர் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். நீட் இல்லாத போது ரெண்டாயிரத்தி பதினாறிலே சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தின் கீழ் படி பயின்ற மாணவர்களுக்கு கிடைத்த இடங்கள் வெறும் பனிரெண்டு. நீட் வந்த பிறகு அவர்களுக்கு கிடைத்த இடங்கள் ஆயிரத்தி இருநூத்தி இருபது. பனிரெண்டு எங்கே, ஆயிரத்தி இருநூத்தி இருபது எங்கே? இருபது மடங்கு அதிகம். பொதுவாக சிபிஎஸ்இ பாடத்திட்டம் என்பது தனியார் நிர்வாகத்தின் கீழ் இயங்குகிற பள்ளிகள், நடுத்தர வர்க்கத்திற்கு மேலே உள்ளவர்களின் பிள்ளைகள் படிக்கிற இடங்கள். லட்சக்கணக்கிலே, ஆண்டுக்கு லட்சக்கணக்கிலே பள்ளி கல்வி கட்டணம் செலுத்தக்கூடிய வலிமை உள்ள குடும்பங்களை சார்ந்த பிள்ளைகள் தான் அதிலே படிக்க முடியும். அரசு பள்ளிகளில் படிக்கிற பிள்ளைகளால் அந்த பள்ளிகளில் சேர்ந்து படிக்க முடியாது. ஆகவே நீட்டு இல்லாத போது பனிரெண்டு பேர், நீட்டு வந்த பிறகு ஆயிரத்தி இருநூத்தி இருபது பேர், மொத்தம் இருபது மடங்கு அதிகரித்திருக்கிறது. தமிழ்நாடு அரசால் நியமிக்கப்பட்ட நீதிபதி ஏ கே ராஜன் தலைமையிலான குழு தந்திருக்கிற புள்ளி விவரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழ்நாட்டில் உள்ள மொத்த இடங்கள், மருத்துவ கல்விக்கான மொத்த இடங்கள் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, கிட்டத்தட்ட ஒரே ஒரு இடம் குறைவு, ஏழாயிரம் இடங்கள். ஏழாயிரம் இடங்கள். அரசு கல்லூரிகள், அதிலே அந்த ஏழாயிரத்திலே அரசு கல்லூரிகள், அரசு மருத்துவக் கல்லூரிகள் நாலாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தொன்பது. நிகர்நிலை பல்கலைக்கழகங்கள், டீம்டு யூனிவர்சிட்டிஸ், அந்த பல்கலைக்கழகங்களுக்கு கிடைத்திருக்கிற அனுமதி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது இடங்கள். சிபிஎஸ்இ மாணவர்கள் எப்படி தரவரிசையிலே வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள் என்பதையும் பதிவு செய்திருக்கிறார். முதல் பத்து ரேங்க், அதில் சிபிஎஸ்இ மாணவர்கள் எட்டு பேர். ஃபஸ்ட்டு டாப் பத்து பேர் எடுத்துக்கிட்டால் அதில் எட்டு பேர் சிபிஎஸ்இ, ரெண்டே ரெண்டு பேர் தான் மாநில பாடத்திட்டம். ஃபஸ்ட்டு ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் நூறு பேர் எடுத்துக்கொண்டால் அந்த நூறு பேரில் சிபிஎஸ்இ படித்தவர்கள் எண்பத்தோரு பேர், மாநில பாடத்திட்டத்தில் படித்தவர்கள் பதினேழு பேர்.
ஆயிரம் பேர் என்று எடுத்துக்கொண்டால் அந்த ஆயிரம் பேரிலே மாநில பாடத்திட்டத்தின் கீழ் படித்த மாணவர்கள் வெறும் முன்னூற்றி தொண்ணூற்றி நாலு பேர். மாநில பாடத்திட்டத்தின் கீழ் படித்த மாணவர்கள் அரசு பள்ளிகளிலே படிக்கிற மாணவர்கள் மிக மிக வசதி குன்றிய, பொருளாதாரத்தில் நலிவடைந்த ஏழை எளிய குடும்பங்களை சார்ந்த பிள்ளைகள்தான் இன்றைக்கு அரசு பள்ளிகளில் பயின்று கொண்டிருக்கிறார்கள், மாநில பாடத்திட்டங்களில் படித்து வருகிறார்கள் என்பது அனைவரும் அறிந்த உண்மை.